நித்திரவிளை அருகே ஆற்றில் பிணமாக மிதந்த வாலிபர். கன்னியாகுமரி மாவட்டம் நித்திரவிளை அருகே பூத்துறை பகுதியைச் சேர்ந்தவர் மரிய யூஜின், வயது 47. இவருக்கு சொந்தமான விசைப்படகில் ஆழ்கடலில் மீன்பிடி தொழிலுக்கு செல்ல ராமநாதபுரம் மாவட்டம் திருவாடானை பகுதியைச் சேர்ந்த காளிதாஸ், வயது 27 என்பவர் நேற்று முன்தினம் இரவு வந்துள்ளார். பின்னர் அவர் படகினுள் படுத்து தூங்கியுள்ளார். இதற்கிடையே நேற்று காலை மீன்பிடித் தொழிலுக்கு செல்வதற்காக சக தொழிலாளிகள் படகுக்கு வந்துள்ளனர். அப்போது காளிதாசை காணவில்லை. அவரது ஊரில் விசாரித்தபோது அவர் ஊருக்கு செல்லவில்லை என்பது தெரியவந்தது. இதனால் சக தொழிலாளிகள் நேற்று மீன்பிடிக்க செல்லாமல் விசைப்படகை இரையுமன்துறை ஆற்றின் கரையில் நிறுத்தியுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை படகு நின்ற பகுதியில் ஆற்றில் காளிதாஸ் உடல் இறந்த நிலையில் மிதந்து காணப்பட்டது. இதுகுறித்து தகவல் கிடைத்த நித்திரவிளை போலீசார் சம்பவ இடம் விரைந்து சென்று உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் இதுகுறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.